பருத்தி பூ கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கிற பூவு ஆயிரம் பூவு இருக்குதடா, வாசமே இல்லாத பூ பருத்தி பூவு. அது பெரிய கோயிலுக்காரர் ஆறு எல்லாம் கோயம்புத்தூர் டவுனு பக்கம் இருக்கிறாங்க. எல்லாரும் நாகரீகம் தெரிஞ்ச மக்களுக்கு இப்படி பருத்தி பூ போடுறோம்னு சொல்ற பைத்தியக்காரா நீங்க கேட்கல.
ஓ
ஏன் தெரியுமா வாசம் இருக்கிற பூவெல்லாம் ஓரம் கட்டிட்டு பருத்தி பூ போடுறோம்னு சொன்னேன்? இந்த சில்லாவே கோயம்புத்தூர் சில்லாவுங்க, தமிழ்நாட்டினுடைய மான்செஸ்டருங்க. மத்த பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாயி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. பெரிய கோயிலில் உள்ள இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு பட்டி சனங்களுமே அவிய அவிய வாத்துல சாப்பிடக்கூடியவர்கள், அடுத்தவ வாத்துக்கு ஆசைப்படாத வாழக்கூடிய இந்த மண்ணுக்கு நான் பருத்தி பூவை அவங்க பாதத்துல வைக்கிறது ரொம்ப புண்ணியமா நினைக்கிறதுங்க.
சிறப்பியா.
நடுவர் அவர்களே, நீங்க நல்லவரு வல்லவரு, வந்தா மகராசனேதான் வரணும்னு அந்த கருவா பையன் அந்த பிறப்பு நான் வேற ஆளு போடலாமடா, இப்ப தானே கார்ச்சேரி வந்துட்டு போனான்னாங்க. மகராசன் வந்தா வரணும்னு பிரகாசன் பிரபும் போட்டு உரிச்சுப்பு கண்ட போட்டாங்க.
எங்க அந்த பிரகாசம் பிரபு?
அங்க இருக்கிறாங்க பாரு.
பாத்துக்கடா ஆள, என்னைய வேண்டினவங்களுக்கு நல்லா நினைக்கணும்டா.
ரெண்டு பேரும் நீங்களே தான் வரணும்னு சொன்னாங்களே, அவிகளுக்கு கொண்டாந்து ஊருக்குள்ள இப்படி ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்கிறீங்களே, நீங்க விளங்குவீங்களா?
என்ன கெட்டு பேரை வாங்கி கொடுத்தேன்?
காத்தாலே வாரம்னு சொன்னுன்னே ஓசன்ல ரூம் போட்டு கொடுத்து வேணுங்கிறது வெடியால போதுங்கிறது பொழுதாடு பண்ணி கொடுத்து ஏசிஆர் வச்சு கூட்டிட்டு வந்தாங்களே ஓச்சோறு போட்டு. இந்த மக்களுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ற உனக்கெல்லாம் எப்படித்தான் மனசு வந்தது?
இந்த பாத்தியா எங்க செட்ட ராப ரீப ரூபா. என்னடா மனசு பண்ண?
அவ கோவக்காரி கட்டுன்னு புருஷன் தலையிலேயே பொரியோட ஒடிச்சு கொட்டணுவ மூணு கட்டி கட்டி வருஷம் ஒருக்கா தீர்ப்பந்தம் பிடிக்கிற அந்த ஆத்தா வாசல் உட்கார்ந்துட்டு இந்த பெரிய கோயில் சனங்கா ஒரு ஊரா பதினெட்டு ஊருக்கு சேர்ந்து இந்த மாரித்தாய் வாசல்ல இப்படி ஒரு துரோகம் பண்ணி இருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் விளங்குவீங்களா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
ஏன் நடுவர் அவர்களே, நாளை பின்ன பிரகாஷ் ஊருக்குள்ள மதிப்பாங்களா? ஆனா பாவி சண்டாளா உன்னை நம்பி இப்படி விட்டமே, இப்படி கொண்டாந்து இப்படி பண்ணி போட்டு போயிட்டேன்னு பேசுனா நாலு பேர் மூஞ்சில் நான் எப்படி முழிக்கிட்டு இப்படி பண்ணிட்டீங்களே?
அப்படி என்னையா பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்க அந்த காசி போனா தொலையுமா, அந்த ராமேஸ்வரம் போனா போகுமா, அங்க புண்ணிய நதி முப்பத்தாறு நதியிலும் முப்பத்தேழு மட்டும் தலை குளிச்சா போகுமா? இப்படி பண்ணலாம்.
என்னையா பண்ண?
அப்ப என்ன பண்ணும்னு தெரியாமதான் வெள்ளையும் சொல்லி உட்கார்ந்து இருக்கிறியா?
அப்படிப்பட்ட மேன்சன் ஹவுஸ் நான் கிடையாதியா.
ஏன் நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொல்லித்தானே பெரிய கோயிலே புக்கு பண்ணாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னார் ரெண்டு பைத்தியக்கார.
ஏ ஏ யாரியா பைத்தியம்? அவன் பைத்தியமா?
ஆமா ஆமா, ஊரளத்துல எவனும் கட்டவன் கட்டிக்கிட்டான், அதனால தம்பியா இருந்தா பைத்தியம் முடிக்காதான்.
அவன் வேட்டி கட்டி இருக்கான் பாரு. ஏ அவன் என் தம்பியா? இந்த அம்மா சேலை கட்டி இருக்கு பாரியா.
ஆமா, எவ கட்டுனா சேலை இவ கட்டிக்கிறான்.
நூறு ரூபாய்க்கு பூ வாங்கி வச்சிருக்கியா?
ஓசில வாங்கி கொடுத்தா ஐநூறு ரூபாய்க்கு கூட வைப்பாளுவா.
இங்க பாரியா, பிளாக் வாட்டர் வச்சிருக்கியா?
நடுவர் அவர்களே, உங்களுக்கு என்ன வரைக்கும் தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒரிஜினல் பைத்தியம்.
யாரியா பைத்தியம்?
அவன் ரெண்டு தான்.
ஏய் டேய்
வாங்க போல. இந்த மாதிரி பைத்திய
எங்கடா போறிய? ரூமை பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துட்டோம்டா. எங்கடா ட்ரெஸ் மாத்திவியா?
பைத்தியக்காரின்னு காரன்னு சொல்லாமா சார்? எங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரும் பார்த்தா உங்களுக்கு அப்படியா தெரியுது?
சரி, என்ன தம்பின்னீங்களே, இது யாரு சொல்லுங்க.
யாரு?
என்ன தம்பின்னு சொன்னீங்கல்ல, இது யாருன்னு சொல்லுங்க.
ஆமா, அப்ப நீ தம்பி இல்ல போ.
இப்படி பேச சொல்லுங்க சார்.
இந்தா நீ சொன்ன சரியா தான் இருக்குமோ?
கரெக்டா தான் சொன்ன கேட்கறியா?
அப்படி நினைக்காத. அவன் பாரு எவ்வளவு சிரமப்பட்டனாலும் வேட்டி கட்டியிருக்கான் பாரு.
அது சரி.
இந்த அம்மா சேலை கட்டியிருக்கியா?
ஆமாமா.
இந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு.
நடுவர் அவர்களை ஆறு ஊருக்குள்ள புள்ள பத்திருக்கிறாங்க, அதிசயமா பத்து.
ஏ அவருக்கு ரெண்டு புள்ள இருக்கியா?
நடுவர் அவர்களை இந்தியாவில ஆறு புள்ள பக்கல நம்ம அபுதம் பத்துக்கிறார்.
ஏ அவர் கட்டிங்க யாரு வாங்கினவரியா?
நடுவர் அவர்களை போய் உட்கார்ந்தா கட்டிக்காரதான் போடுவாங்க, வேற ஆடு போடுவாங்களா?
ஏப்பா இது என்ன ரெண்டு பைத்தியமாயா?
ஆமாங்க.
ரெண்டு பைத்தியம் கிடையாதுயா, எனக்கு நல்லா தெரியும்.
அப்புறம் ஆறு நடுவர் அவர்களை உங்களுக்கு தெரிஞ்சிருமன்றது ஊருக்கா தெரியுது, ரெண்டு பைத்தியம் உங்களுக்கு தெரியும்.
ரெண்டு சத்தியமா பைத்தியம் கிடையாது, ரெண்டுமே லூசு.
அப்புறம் ஆறுங்கிற
லூசு என்ன பண்ண தெரியல.
ஒன்னு அரை லூசு, ஒன்னு முழு லூசு. என்னமோ குடும்பத்துல சந்தோஷம் பண்பாடல இந்த காலத்துல பொங்குது. ஏன் கேட்கறங்க, ஒரு காலத்துல வீட்டுல பெரியவங்களை மதிச்சாங்க. அப்பாரு ஆயா அப்பச்சி அம்மத்தாங்கிற பண்பாடு இருந்தது. பாராள அப்பச்சி அம்மத்தா கூப்பிடுறது கிராண்ட்மா கிராண்ட்பா. அது அப்பச்சியா அம்மத்தாலும் தெரியாது, அப்பாரா ஆயாலான்னு தெரியாது, கிராண்ட்மா கிராண்ட்பா. அந்த காலத்துல சித்தப்பன் பெரியப்பன் இருந்தாங்க. எல்லாம் ஆறு பையன் சித்தப்ப பையன், எங்க வெறி பையன், எங்க பங்காளி வீட்டு பையன், எங்க மாமன் பையன் பா. இப்ப எல்லாமே சித்தப்பனாவிட்டு பெரியப்பனாவிட்டு மாமனாவிட்டு ஒன்லி ஒன் அங்கிள்.
அதான் உண்மை. அப்ப முன்னாடியெல்லாம் அம்மான்னு கூப்பிடுவாங்க, இப்பெல்லாம் அம்மான்னு கூப்பிடக்கூடாதான். ஏன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டி இருக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கு. மம்மி மம்மி ஒரு லட்ச ரூபாய் கட்டினாலும் வச்சுக்க, மம்மி கிடையாது மம். அப்ப நான் கேட்கிறேன், அம்மா மம்னா பெரியம்மா என்ன மேக்சிமமா, சின்னம்மா என்ன மினிமமா?
மினிமம்மா.
யோசிச்சு பாரு.
நடுவர் அவர்களை நான் கேட்கறேங்க, ஒரு காலத்துல எங்க பொம்பளைகள்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க. கண்ணால மூச்சு வந்ததையுமே புடக்காளியிலே விளக்கண டப்பாவிலே மூணு மஞ்சள் கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அங்க உரகல் இருக்கு. காத்தால குளிக்க போனா நல்லா அந்த மஞ்சளை மூணு கட்டி உரைச்சு கழுத்துல உக்களிச்சு சரடு போட்டிருப்பாங்க. இந்த புறகடகரையெல்லாம் தேய்ச்சு மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு வந்தா எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கும்?
அந்த ஆத்தா மகமாய வார மாதிரி இருக்கு. சீரக பாத்தி கட்டி
செடிக்கிச்ச பொண்ணு நடைய.
அப்படி ஒரு காலத்துல பெண்கள் எல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சாங்க. இந்த காலத்திலே எந்த பொம்பளை பிள்ளையாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்குதுவளா? அக்கா நான் பேசுறது பூரா கோயம்புத்தூருக்கு வடக்கே. உங்களை ஆரையும் பேசியிலே பெரிய கோயிலுக்கு எல்லாருமே நல்லவியும், இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் மாரியம்மனுக்கு ஒப்பானவியோ. நான் உங்களை பேசல, நான் உருப்படியா ஊடு போய் சேர வேணும்.
ஓஹோ, கரெக்ட்.
ஏன்னா என் புருஷனுக்கு என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
உண்மை என் தங்கமே.
நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமுன்னே. அவ சொன்னாடா அருவு கட்டவனே மாட்டுச்சாணி வாசல்ல போட்டு வலிப்பாங்களா மூஞ்சில் போட்டு பூசுவாங்களான்னு. நான் கேட்கிற கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்களே எனத்துக்கு?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி, வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு சாணி போட்டு வலிச்சாங்கல்ல. நான் கேட்கிற மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினியை மூஞ்சியில போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
சாப்பாடு தான் சாப்பிட்டீங்களா?
இட்லி சுட்டு வச்சிருக்கிறாங்களாமா.
ஓஹோ.
நான் சொன்னேன் அதெல்லாம் போடப்படாது மாமா, பணம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கூட நம்ம பேசியல் பண்ணிட்டு வாரம்னா.
ஓஹோ.
நான் கேட்கிற குடியானச்சிக்கு பேசியல் பண்ணி இன்னொரு புருஷனா கட்ட போறேன். கண்ணால மூச்சு பதினஞ்சு வருஷமா வச்சு பொழைக்கிறதுல இப்ப பேசியல் பண்ணி என்ன பண்ண போறேன்? அது எவ்வளவு செலவுனா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாலக்கா. குண்டடம் சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு குட்டி வாங்கி விட்டா வருஷம் ரெண்டு குட்டி போடுமா?
ஆமா, நீ சொன்னா நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடலாம்ல?
கேடாயாடு எப்படிக்கு குட்டி போடு? போட்டைக்காடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுத,
அது பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கடாயா இருக்குதுல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
ரெண்டு குட்டி.
நாளை காத்தால போய் நேரா அவன் சட்டை கட்டி புடிங்க. அடே பாலா போனவனே எரிஞ்சவனே நெட்டக்காலனே உன் வீட்டுல கெடாயாடு இல்ல, எம்பட கெடா சேர்ந்த உம்பட ஒட்டையாடு குட்டி போட்டுக்குது. ஒழுக்க மரியாதையா ரெண்டு குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன், அவன் சண்டைக்கு வருவான்.
ஏன் கேட்க மாட்டீங்க? ஏனத்துக்கு சண்டைக்கு வாரது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேப்ப. ஏன் சிரிக்கிறாங்க?
பெரிய குயிலி மக்கள் எல்லாம் அறிவாளிக்கு புரிஞ்சு சிரிக்கிறேன்.
நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேப்பாயின்னு சண்டைக்கு வருவான்டா.
ஆட்டுக்குட்டியோ நடுவர் அவர்களை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி இன்னொரு புருஷனா கட்ட போறேன்னு நான் சொல்லி போட்டேன்னு குடியானச்சுக்கு இதெல்லாம் ஆவாத அம்மணி மாட்டை அண்ணங்கால போட்டு தடம் சொல்றேன், இந்த மேய் நான் திருப்பூருக்கு பாலை கொட்டி ஊத்திட்டு வரேன்னு சொல்லி போட்டு போயிட்டு என்னமோ பேசியல் சொன்னாலே என்னமோ பட்டர் பேசியல்னா எனக்கு என்ன தெரியும் பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல்னா.
பற்று பேசியல்னா
இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வைக்கிறதுக்கு பேர் தான் பட்டர் பேசிக்கலாம்.
ஓஹோ.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கொப்பம் சட்டியோட இங்க எவன் சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன்? நான் சொல்லி போட்டு திருப்பூர் பால் கொண்டு போயிட்டுனாக்க ஒரு சாமர்த்தியம் பையன் பள்ளிக்கூடம் மட்டும் வந்தவன மேட்ச் சொல்லி போட்டு உங்களுக்கு எப்படி பக்கத்துல பல்லடம் டவுனோ பாப்பம்பட்டி டவுனோ சூலூர் டவுனோ எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன் இப்போ போயிட்டா பால் ஊத்தி போட்டு வந்து பாக்கிற பையன் டியூஷனுக்கு போகாத மாடு மேய்ச்சிட்டு.
ஓஹோ.
ஏன்னா அறுவு கட்ட காலத்து வருஷம் எண்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டுறீங்க, டியூஷனுக்கு போகாத மாடு மேய்க்கிறீங்க. அம்மா பேசியல் பண்ண போயிட்டு சித்த பாத்துக்கு சொன்னா அப்போ அந்த காலத்துல புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்டா, இந்த காலத்துல கேக்குறாளா?
எவன் பொண்டாட்டி தான் கேக்குறான்.
நான் வண்டி நிறுத்தி போட்டு போய் பாக்குறேன், ஓட்ட பூட்டிட்டு போயிட்டா. சரி இவ்வளவு விடப்படாதுன்னு எடுத்து விட்ட வண்டி நம்பியூருக்கு போய் பாக்குறேன், நாலு பொம்பளைங்க கௌதமி ஆட்டவே குண்டு குண்டா படுத்திருக்கிறாளுவ. இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியும்.
எதையாவது ஒண்ணு கிளப்ப வேண்டியானே.
ஏங்க நம்ம அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சுழுத்தா நாலு பேர் என்னும் பாங்க. பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சு இழுத்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வராதா?
ஆத்தாடி காத்தி சண்டைக்கு வருவான்.
அது சரி, நாலு பொம்பளை படுத்திருந்தாங்க, அடையாளம் சிக்கல மூஞ்சி பூரா மைதாமா போட்டு அப்பின மாதிரி அப்பி கிடக்குது. நான் மொல்ல கிட்ட போய் அம்மணியே அம்மணியே அம்மணிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்கல.
ஏன்?
அங்கதான் ஆஞ்சநேயருக்கு வெண்ணக்காப்பு சாத்துற மாதிரி சாச்சி படுத்திருக்கிறாளுவா. எவன் பொண்டாட்டின்னு தெரியல. அந்த ஓனரமோ ஓரமா நின்னு போன் பேசிட்டு இருந்தா நான் மொல்ல கிட்ட போய் ஏங்கன்னு பொண்டாட்டி வந்தாலே பாத்தியான்னு உள்ள நாலு பொம்பளை படுத்துக்கிறாங்க. ஆரோக்கியன்ற பொண்டாட்டின்னா அந்த அளவு தெரிச்சத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவேன்னு நாலு பேர் குண்டு குண்டா குந்தாடி கணக்கா கிடக்குறாளுவோ. அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல, எழுப்பி கூட சாவி வாங்கிட்டு போகணும்னு. அந்த அம்மா கேட்டவனு கண்ணால மூச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னு. பதினஞ்சு வருஷமும் உங்க சம்சாரம் உங்ககிட்ட பொழைக்கிறாங்க. ஆனா அவங்கள உங்க அடையாளம் தெரியலேன்னு நீ சொல்ற. ஆனா அந்த அம்மா மேக்கப் போட வந்து பத்து நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
ஓ
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது. இந்த நாய் ஒண்ணு இருக்குமே மோசு மோசுன்னு, இந்த பொம்மிரேனி டாப்பர்மேன் வளர்த்தியா இருக்கு.
டாபர்மேன். ஓ ஓ
இது மோசு மோசன்னு இருக்கிற நாய் பொம்மிரி நாய் குட்டி நாய் என்ன பண்ணுச்சு, கதவு திறந்துருந்தது. பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு உள்ள போனது. பாலாடை பார்த்தா நாயகம்னு இருக்குமா, அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது.
இருக்காது.
நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியும்.
அட நாயே,
இப்ப கேக்குறா, ஏன் மேடம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு எடுக்கிறோம், நீங்க ஏன் பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேக்குறாளே. நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு.
இந்த காலத்துல நாய் நக்குடுவீங்க, பூனை நக்குடுவீங்க, கழுதை ஒதுக்கி விடுவீங்க, குதிரை பாய் விடுவீங்க. என்ன காலம் மானக்கெட்ட காலம் நடுவர்களே. நான் கேட்கறேனுங்க, வேற டவுசர் பாக்கெட்ல ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
One lakh ninety three thousand five hundred rupees.
இங்க வா. ஆ ஆ ஆ
வெடி வெடி சம்பாரிச்சது.
மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
இது
திடீர்னு திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் வாட்சை கலட்ட சொல்லுவான், செயினை கழட்ட சொல்லுவான். உன்னைய
வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்ச காசு கண்டந்துண்டு புறத்து வச்சிருக்கிறேன். பையில வச்சு எடுத்துட்டு போயிடுறாங்க, டவுசர்லி வச்சுட்டு துரியிறேன்.
அதை எவனும் தொட மாட்டான்.
நடுவர் அவர்களே, அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மேடையில வைக்கிறேன்.
வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத இந்த பெரிய கோயிலி சனத்து மின்னாலே மாமச்சா கூட தத்தனை பேரை காவல் வச்சு எங்க ஆத்தா உத்தமாவத்திரி ஒரு சொல்லு வாசிக்கு சத்தியந்த வராத அந்த ஆத்தா மகாசக்தி மாறி கோயில் முன்னாலே அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வை.
கௌதமி அவர்களை தன்னோட முதுகத்தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுத்து போட்டு போறேன். தூரம் கொடுத்துக்கார போய் சொல்ல மாட்டேன். சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஏ அவன் அவனா வேணாம்யா. ஒரு கேஃபுக்கு நூத்தி எண்பது ரூபா குடியா. இது முதல்ல நான் திரும்பி பார்க்க.
எது அதுக்கெல்லாம் அவ அவ புருஷா இருக்கிறான்.
Manjunathan.
அவன் தான் சொல்லி விட்டது.
ஆறு கட்டனா எவங்கிட்ட சொல்றதுன்னு தெரியா சொல்லிக்கிறான்.
நான் தான்டா செண்டில் மேனு.
அது சரி. நடுவர் அவர்களை ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் எந்த கொமுறிகளாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தை.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்குறதுக்காக பொண்டாட்டிக்காரிங்க சாக்கெட்ல கதவும் நிலவும் சன்னலும் ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
அப்படி கேளு மாப்பிள்ள.
வேற முந்தானையில கல்லு பார்த்தா முன்னால் இழுத்து கண்ணுல பாக்கல, வேற கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியினாலும் கண்ணுல பாக்கல. என்னைக்கு லேடிஸ் ஊற இந்த காலத்துல சாக்கெட்ல கல்ல வச்சாங்களா புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்குற. பொழுதா பொழுதுக்கு கிட்னி கேர் சென்டர் போறேன். எங்கடான்னு போறேன்னு பார்த்தா எப்படா கல்லு மாறுச்சுன்னு பார்த்தா எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆயிருக்குது.
ஓஹோ.
விளங்குமா குடும்பம் என்ற பொண்டாட்டிக்க சாக்கெட்ல யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. சாக்கெட்ல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருந்தா நடந்து போறா டும்முக்கு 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 நாடுது. தேனத்துக்குள்ள சாக்கெட்ல நாடா தொங்குதுன்னு உனக்கு டவுசர்ல நாடா தொங்குது, எனக்கு சாக்கெட்ல நாடா தொங்குதுங்கிறாளே, இது நாடா? இந்த காலம் விளங்குமா?
மாப்பிள்ள, உனக்கு ஒண்ணு தெரியாது.
என்னங்க?
என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூலி கேட்குறான்டா.
எத்தனை சாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட பாவி சண்டாளா.
ஏண்டான்னு கேட்டேன். சார், உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனாண்டா.
சரி.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளிக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி.
இப்போ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல,
ஏனுங்க? எது?
மாற்றிட்டான்டா.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதான் இருக்கணும் அப்படின்னான்டா.
அது சரி.
மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏனுங்க?
ஏன்டான்னு கேட்குறேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், ஜன்னலில் கொசுவல் அடிச்சு விட்டு போறேங்கிறானடா. இந்த காலம் நல்ல காலமாடா.
நல்ல காலமாங்க. உடலழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது,
பொம்பளை.
இந்த காலத்துல பொம்பளை புள்ளை எது ஆம்பளை புள்ளை எதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? ஆம்பளை பசங்க போடுற பூரா போட்ட புள்ளை போடுது. ஆம்பளை போடுற டவுசர பொம்பளை புள்ள போடுறா, ஆம்பளை போடுற பேண்ட பொம்பளை புள்ள போடுறா, ஆம்பளை போடுற பனின்னு பொம்பளை புள்ள போடுறாளே. எந்த ஆம்பளையிலாவது இந்த காலத்துல பொம்பளை புள்ள போடுற சுடிதார போடணும்னு ஆசைப்படுறானுங்களா? ஆசைப்பட்டது உண்டாயா? இல்ல எந்த ஆம்பளையிலாவது பொம்பளை புள்ள போடுற லெக்கின்ஸ் தான் போடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறோமா? ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்ல உங்களுக்கு லெக்கின்ஸ் போட்டா அப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
நல்ல அரபி குதிரையாட்டு இருப்பேன்.
ஆமா, காலேஜ் ஆட்டு இருப்பேன்.
இல்ல எந்த பொம்பளை புள்ளை ஆம்பளை பசங்க ஆகுது பொம்பளை போடுற நைட்டி தான் போடணும்னு ஆசைப்பட்டிருக்கிறோமா? என்னங்க மானம் கெட்டு போய் ஆம்பளை பசங்க கூட படிப்புக்கு வந்தீங்க போட்டிக்கு, சம்பளத்துக்கு வந்தீங்க போட்டிக்கு, கல்யாணத்துக்கு வந்தீங்க போட்டிக்கு, இப்ப போட்டுக்கிற துணிமணியிலையுமாய்யா இந்த காலத்துல ஓட்டி. இந்த காலம் நல்ல காலம் ஐயா. யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல எல்லாம் மாமனார் வீட்டுக்குள்ள வாரான்னா மருமவ தடாவுடான்னு எந்திரிச்சுன்னு முந்தானை இப்படி போட்டுக்குவாளாம்.
ஓஹோ,
ஏன் தாளனை சிங்கமா புளிய கடிச்சாதுன்னு போடுவேன். குடும்பத்துல மூத்தை வாராங்க, நம்ம வம்சத்தை உருவாக்கணி வாராங்கிற மதிப்பு மரியாதை இருந்தது. அவன் சம்பாதிக்கிறானே சம்பாரிய குடும்பத்துல மூத்தவன் ஒரு மரியாதை கொடுத்தான். இந்த காலத்துல மாமனார் உள்ள வாராங்க, மருமவ அத்தங்கால் போட்டு டீ பாக்குறான். இவர் உள்ள வந்துட்டாரா பெரிய மனுஷன், இந்த அம்மா நாயின்னு கூட சட்டம் பண்ணல. மறுபடியும் ஒருக்கா திரும்பியே வாக்கல. சரி நம்ம மரியாதை அவ்வளவுதான், பத்து ஏக்கரை சம்பாரிச்சு வச்சிருந்தா வாங்கன்னு கேப்பா. அண்ணாடு காட்சி பண்ணாமாத்து நம்மளை எவ கேப்பா அப்படின்ட்டு இந்த ஆளு தண்ணி குடிக்கிற போறாரு சமையல் வீட்டுக்கு. மருமக கேக்குற, ஏனுங்க மாமோ ஏம்பனி தண்ணி குடிக்கவா போறீங்க? அம்மாயோ வரையில எனக்கு ஒரு சொம்பு கொண்டு வாங்க. கேட்டா சோசியலிசம்ங்கிறாங்க. எங்க குடும்பத்துல என்னங்க சோசியலிசம்? பெருசு சிறுசு இல்லாத மட்டு மரியாதை இல்லாத வா போன்னு பேசுற கலாச்சாரம் இந்த காலத்துல அங்க இருக்குது. நடுவர் அவர்களே, கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்குமே பெருமை என்ன தெரியுமா?
என்ன?
குழந்தை கூட ஏன் சாமி ஏன் கண்ணுன்னு சொல்லி மரியாதையோடு கூப்பிடுற பாங்கு இந்த கொங்கு மண்டலத்துக்கே சிறப்புங்க. ஆனா இன்னைக்கு யாராச்சும் புருஷனை வாங்க வாங்கன்னு பேசுறாங்களா? யோ வா வா. அந்த காலத்துல எல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டாங்க, பேர் என்னன்னு கேட்டா சொல்லவே மாட்டாங்க. இந்த காலத்துல பேர் சொல்லித்தான் கூப்பிடுற. ஏ சுரேஷ், ஏ ரமேஷ், ஏ பிரகாஷ், ஏ துரை, ஏ மகராசா.
ஏ மஞ்சு,
இதெல்லாம் தொண்ணூறுல கல்யாணம் முடிச்சது. இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டில கல்யாணம் முடிக்கிறதுல டேய் இங்க வாடா, டேய் இங்க வாடா, சும்மா ஒரு தாலி கட்டுடா, சும்மா ஒரு புள்ள கூட்டுடா,
சும்மா
சும்மா ஒரு உம்மா எல்லாம் சும்மா. நடுவர் அவர்களே, இந்த காலத்துல அந்தரங்கம்னு ஏதாவது உண்டாங்க? நான் கேட்கிறேன். அந்த காலத்துல மாசமா இருக்கிற பொம்பளையோ வவுறு வெளி தெரியப்படாதுன்னு முந்தாளைய தலைய தலையை கட்டி பவுத்து மூடுவாங்க. இப்ப பூரா சுடிதார் போட்டுக்கிட்டு இத்த சோட்டு பவத்தை போட்டுக்கிட்டு போற ஆளுவோ வார ஆளுவோ ஏதாவது அந்தரங்கம் உண்டா? ஆனா ஏன் பெட்ரூம்ல நடக்கிறத வாட்ஸ்அப்ல எடுத்து போறானே மானங்கட்ட காலம். இந்த காலம் நல்ல காலம் ஐயா. தாம்பத்தியம்ங்கிறது என்ன? கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய அந்யூன்யம். ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு கேமரா கொண்டு செட் பண்ணி வச்சிருக்கிறான் ஐயா. இப்ப என் பொண்டாட்டி பால் கொண்டு வர்றா, இப்ப என் பொண்டாட்டி பூ கொண்டு வர்றா, இப்ப என் பொண்டாட்டி கால் உழுவுறா, என் பொண்டாட்டிக்கு நான் ஸ்வீட் ஊட்டுறேன். எது எடுத்தாலும் வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல, இன்ஸ்டாவில அப்லோட் பண்ணி லைக் வாங்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர தன்னோட லைஃப் என்ன ஆகும்னு இந்த காலத்துல யாரும் நினைக்கிறது இல்லைங்க நடுவர் அவர்கள்.
உண்மை மாப்பிள்ள, இன்னும் ஒரு பத்து வருஷத்துல யார் கையிலுமே செல்போனே இருக்காது.
அப்புறம் எப்படிங்க?
ஆனா போன் பேசலாம். எல்லாரையும் பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஏத்தி இந்த இடத்துல சின்ன ஓட்டையை போட்டு ஏரியல் ஒண்ணு சொருகிடுவாங்க. ரெண்டு ஸ்பீக்கர் சின்னதா செஞ்சு காது ஓரத்துல ஆபரேஷன் பண்ணி தச்சிருவான். இந்த பக்கம் லாபல கழிச்சு சிம் கார்டை வச்சிருவான். இந்த பக்கம் கிட்னி ஓரத்துல பேட்டரியை வச்சிருவான். சுண்டி விரலுக்குள்ள மெமரி கார்டை சொருகிடுவான். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், எப்படி நம்ம பேசுறது? இப்படி நடந்து போய்கிட்டு இருக்கையில உடம்பு குலுங்கும். குலுங்குச்சுன்னா போன் வந்துச்சுனான்னு பேசிக்கிட்டு போக வேண்டியதுதான். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எப்படி சார்ஜ் ஏத்துறது? மூக்குல பிளக்க மாட்டியா சார்ஜ் ஏற்ற முடியும்? எல்லா மெடிக்கல்லையும் ரீசார்ஜ் முட்டாயின்னு ஒன்று விற்பான். ஒன்றை வாங்கி உள்ள போட்டு ஒரு மடக்கு தண்ணியை குடிச்சீங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்துக்கு சார்ஜ் சிவ்வுன்னு நிற்கும். உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், ஒருத்தனுக்கு சார்ஜ் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்ணு பழுத்து சிவப்பா இருந்துச்சுன்னா அவனுக்கு ஃபுல்லா சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம். மஞ்சளா மங்கிக்கிட்டே வந்துச்சுன்னா ஐயாவுக்கு சார்ஜ் இறங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பஸ் ஸ்டாண்ட் ஓரமா சுணக்கமா உட்காந்துட்டாருன்னா ஐயா சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டாருன்னு அர்த்தம். இதான் நாட்டில் நடக்க போகுது பாரு.
சரி, எப்படி போட்டா எடுக்கிறது?
போட்டோ எடுக்கிறது ஒத்த மூக்கு அப்படி வச்சுக்கிட்டு அப்படின்னா போட்டோ லோட் ஆயிரும்.
தெளி
டெலிட் பண்றது அப்படின்னா டெலிட் ஆயிரும்.
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பு
வாட்ஸ்அப் ரெண்டு முட்டியும் சுத்தினீங்கன்னா வாட்ஸ்அப் போகும்.
ஃபேஸ்புக்கு.
நீ புக் பண்ணதுக்கு முதல்ல பேசு, பேஸ்புக் அப்புறம் பேசிக்கலாம்.
நடுவர் அவர்களை பூராமே டச்சு. புருஷன் ஒரு பக்கம் டச்சு, பொண்டாட்டி ஒரு பக்கம் டச்சு, பையன் ஒரு பக்கம் டச்சு, பிள்ளை ஒரு பக்கம் டச்சு. ஃபேமிலிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நோ டச்.
No touch.
ஒரு காலத்துல எட்டு புள்ள பத்து புள்ளை பெத்தாங்க. எங்க அப்பத்தான் எல்லாம் பதினாலு புள்ள பெத்தாங்க.
எத்தனை புள்ள?
பதினாலு புள்ளைங்க அந்த வேலையாத்தான் பார்த்தாங்க.
உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாரு? நல்ல வேலை பார்த்திருக்காரா?
குடியான வீட்டுல வேற என்ன வேலை? பொழுதுக்கு வயக்காட்டு ஓட்டுவாரு. பொழுது தான் அப்படி ஓ ரெடி ஆயிடுது ஒண்ணு. லே பாப்பாத்தி ஓ ரெடி ஆயிடுது ஒண்ணு. அல்லே சுப்பாயோ ரெடி ஆயிடுது ஒண்ணு. அலே ராசாத்தி ரெடி ஆயிடுது. ஏன்னா அந்த காலத்துல எட்டு புள்ள பத்து புள்ள பெத்தாங்கன்னா புள்ள பெக்கறதுக்கு செலவு இல்லை. என்ன செலவு? ஆஸ்பத்திரி போய் புள்ள பெத்தாங்களா? கம்மங்காட்டுக்குள்ள மடிக்கூட்டி கருதறுத்துட்டு இருப்பாங்க. மாத்து வலி புட்டா காட்டுக்குள்ளேயே புள்ள பெப்பா. வேற சோளக்காட்டுக்குள்ள தண்ணி கட்டிட்டு இருப்பா. ஐயோன்னு சத்தம் போட்டா நாலு பொம்பளைங்க நாலு சேலை முந்தானி இப்படி மறைச்சு பிடிச்சாங்கன்னா குழந்தை.
இப்படி மோசமா எங்கேயும் புள்ள பிறந்திருக்காரா? என்ன பிறந்துச்சு?
அப்போ இந்த காலத்துல அப்படியா? பத்து நாள் தள்ளி போட்டு புருஷன்கிட்ட ஏனுங்க ஏனுங்க எனக்கு வெக்கமா இருக்குது.
என்னடி என்ன கொணற்ற, இந்த வயசுல அது வருது.
நீங்க நீங்க நீங்க
என்னடி சொல்லவே இல்லை.
அப்பா வாயிட்டீங்க பலம் சொல்லிட்டான் நம்புறானா? நம்ப மாட்டான். அது என்னமோ வெள்ளை கலர்ல ஒரு டூப் இருக்குது, வாங்கி வச்சு பார்த்துட்டு பச்சை கோடு வருதா சாப்பு கோடு வருதா? பச்சை கோடு வந்தாச்சுன்னு நம்பலாமில்ல, நம்ப மாட்டான். எதுக்கு செக்கப்பு போகாம அவன் ஆரம்ப சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போறதுக்கு எங்க அப்பனை ஐம்பது பவுன் போட்டு உனக்கு ஏத்துனானா ஆஸ்பத்திரிக்கு மரியாதையா பிரைவேட்டு கூட்டிட்டு போ. காத்தால ஏழு மணிக்கு ஆம்படி ஓட்டிட்டு வந்து இந்த குட்டியானை தூக்கி ஆம்படிக்குள்ள பெரட்டி போட்டு இங்க இருந்து அங்க போனா நம்மளுக்கு முன்னால பத்து பேர் டோக்கன் போட்டு படுத்து கிடக்குறானுவோ. ஏழு மணிக்கு போனாலும் பத்து டோக்கன் போயிருது. ஏழு எங்க இருந்து தான் வாரானுவோ தெரியல. நாம போன் பண்ண நர்ஸு போன ஆர்டர் எடுக்க மாட்டோம்ங்கிறான். இவனுக்கு எல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. அங்க போய் புருஷன் பொண்டாட்டி குரங்காட்ட கொண்டிருக்கிறாங்க. பணம் கட்டிட்டு வந்து டோக்கன் பீஸ் எவ்வளவு? பதினேழாயிரம் ரூபாய் கொண்டு போய் கட்டி போட்டு வந்தா பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து பதினோரு மணிக்கு ரிசல்ட் வந்தா டாக்டர் நம்ம கூப்பிடுற டோக்கன் நம்பர் பன்னெண்டு பிளீஸ் கம். இவன் இழிச்சுவாயே வாங்க, உங்க சம்சாரத்தை செக் பண்ணி பார்த்தா பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாமே பாசிட்டிவ். கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் மகாராஜ், நீங்க அப்பாயிட்டீங்க.
நெசமாவா?
ஆமாயா லூசு பயலே,
உன்னை நம்பி கேட்க கூடாதுடா.
இவனுக்கு தான் தெரியுமே அப்பனாயிட்டான்னு வீட்லயே சொன்னல. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல அப்பனாயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த செலவும் இல்ல. இன்னைக்கு அப்பனாயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காலத்துல பதினேழாயிரம் ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கு. அப்பெல்லாம் வந்து கிளவி சொல்லுவா, மொட்டக்கம்மஞ்சோத்த மோர் மறைக்குமா, கோமட்ட புள்ளை தாய் மறைப்பாளா, வெறும் நீராகாரத்தை குடிச்சிட்டு பத்து புள்ள பதினஞ்சு புள்ள எங்க சமூகத்துல பெத்தாங்களுங்க. ஆனா இன்னைக்கு ஒத்த புள்ள பெத்துக்கிறதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் எப்படிங்க இந்த காலம் நல்ல காலம்னு சொல்லுவேன்? அப்பெல்லாம் ஏதுங்க மருந்து மாத்திரை? இன்னைக்கு முதுகு தண்டுவடத்துல ஒரு ஊசி போடுறாங்களுங்க, புள்ள பெக்கறதுக்கு அனஸ்தீசியான்னு ஒரு ஊசி. அது குழந்தை பிறக்கும் போது மட்டும் வலி இல்லைங்க, அந்த புள்ள உயிரோடு இருக்கும் போது வரைக்கும் அந்த வலி இருக்குதுங்க. கல்யாணமாய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் பையன் போறது பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. பால் கறந்து உட்கார்ந்து இருந்துச்சா மாமா நோகுதுங்கிறா, கும்முஞ்சு களை வெட்டுனா மாமா நோகுதுங்கிறா, சாணி வலிச்சா மாமா நோகுதுங்கிறா. அப்ப அணுவணுவா இந்த காலத்துல மருத்துவ ஒரு மக்களை வாழ வைக்க வரலீங்க, பணத்தை புடுங்கத்தாங்க வந்திருக்கிறாங்க. இதோ எந்த
தெய்வம் முன்னாலே
ஒரே ஒரே
கண்டே
நடுவர் அவர்களே, இந்த காலம் இந்த காலம்ங்கிறாங்க. நீ அடுத்த ஒரு வாய்ப்பு இருக்குதா இல்லையே சொல்லி முடிக்கிற
அடுத்து நீங்க அடுத்த சுற்று உங்களுக்கு உண்டு.
உண்டு அப்படின்னு இதோ
தொடங்கியவரே முடிக்க வேண்டும் என்ற முறைப்படி கடைசி சுற்று நிறைவா நீங்க பேசித்தான் இந்த பட்டிமன்றத்தை முடிக்க முடியும்.
நடுவர் அவர்கள்
கடைசியில உங்களுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் தருவேன்.
நடுவர் அவர்களே, அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மனிதனாக வாழ்ந்தார்கள். இந்த காலத்தில் உள்ள மனிதர்கள் மனிதனாக வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நல்ல தீர்ப்பை தழங்கும்படி கேட்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல கைதட்டுங்க பாப்போம். என்ன பண்பாடு இருக்கு, என்ன கலாச்சாரம் இருக்கு. ஒரு காலத்துல பாட்டுன்னா மனுஷன் உட்கார்ந்து கேட்க மாதிரி இருக்கும். பாடல் அவ்வளவு இனிமையா கொடுத்தான். ஒவ்வொரு பாட்டும் முத்து முத்தான பாடல்கள். அந்த இறைவன் யாரு, நம்ம யாருன்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான், இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான், மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். அன்னைக்கு சொன்னான். அன்னைக்கு என்ன பாட்டு கொடுக்குறான்? கண்ணா சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு. ஏது நசுக்கு சேலையை உதறிவிட்டாது கட்டலாம்ல. பாட்டு சரியில்லை, பண்பாடு சரியில்லை, கலாச்சாரம் சரியில்லை, ஒழுக்கம் கெட்டு போயிருக்கிறது என்று புலம்பி தீர்த்திருக்கிறார் Manjunathan அவர்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச மிகப்பெரிய ஜாம்பவான்.